வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை, தினசரி பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 22/2/5126 நாள் 5/6/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் 22/2/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 5/6/2025. சூரியோதயமானது காலை 5:53. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளைவரை. திதியானது தசம்யா தசமி திதி 57 நாழிகை 28 வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 4:52 வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே. கிழமை திங்கள், வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனிய நட்சத்திரம். உத்தரம் நட்சத்திரம் 2 நாழிகை 24 வினாடி, காலை 6:51 வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரமானது இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக என்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் வெள்ளிக்கிழமை என்று 9 மணிக்கு மேல் வரை நட்சத்திரம் இருப்பதால் அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை 6:51 மேல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷமானது வேசிரா பாபஹர தசமி. இன்றைய தசமியானது பாபஹர தசமி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:23 முதல் 2:53 வரை. ராகுகாலமானது காலை யமகண்டமானது காலை 5:53 முதல் 7:23 வரை. குளிகை காலமானது காலை 8:53 முதல் 10:23 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8:53 முதல் 11:53 வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். பிற்பகல் 12:53 முதல் 1:23 வரை குரு ஓரை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:51 முதல் பிற்பகல் 1:25 வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:25 முதல் இரவு 7:59 வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:53 முதல் பின்னிரவு 2:32 வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:32 முதல் வெள்ளிக்கிழமை என்ற காலை 9:05 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.
ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். இன்றைய அனைவரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருங்கோ.